பால் நம்பர் 2 பெரிய ஷாட் அகைன் ஒரு பெரிய ஷாட் போட்டிருக்காரு. அது வெளியே வா இல்லை கேட்சான்னு பார்த்தா ஒரு பவுண்டரி அடிச்சிருந்தாரு. அடுத்த பால் பெரிய ஷாட்டுக்கு போயிட்டு லாங் ஆன்ல கரெக்டாக கையிலேயே மாட்டிருக்காரு Simbu. Gone for 4. ODI cricket lovers warm welcome to all. Coimbatore DMK 1,75,000 டோர்னமெண்ட்டோட next first round match யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Royal Strikers versus Small Boys Kovaipudur. இவங்க ரெண்டு பேருக்கான டாஸ் செஷன் கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு. ஸ்மால் பாய்ஸ் டாஸ் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ்க்காக பேட்ஸ்மேன் ரெண்டு பேர் விக்கெட் வந்தாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து சிம்பு இருந்தார், நான் ஸ்ட்ரைக்கில் வந்து சதீஷ் இருந்தார். இங்கே ஃபர்ஸ்ட் ஒரு விக்கெட் போயிருந்துச்சு. இப்போ நான் நியூ பேட்ஸ்மேன் வந்திருக்காரு. அந்த விக்கெட் போனதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் வந்து ஃபஸ்ட்டு 3 பால் கம்ப்ளீட் ஆகிருக்கு.
நல்ல ஷாட், ஒரு ரன்கள் மட்டுமே,
இப்போ நான் ஸ்ட்ரைக்கில் அந்த பேட்ஸ்மேன் சதீஷ் வந்து ஸ்ட்ரைக்கிங் எனக்கு வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்று இங்கே ஒரு சிங்கிள்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
இந்த மேட்ச்சில் வந்து ஃபஸ்ட்டு பாலே வந்து ஸ்ட்ரைக்கில் வந்து ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ்க்காக சிம்பு வந்திருந்தார். நான் ஸ்ட்ரைக்கில் சதீஷ் இருந்தார். அவர் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி கிளியர் பண்ணியிருந்தார் சிம்பு. அடுத்த பால் அவரோட விக்கெட்டை பார்த்துருந்தோம். அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் முத்து வந்தார். அவரோட ஃபர்ஸ்ட் பாலே சிங்கிள் ஆடினார். இப்போ நான் ஸ்ட்ரைக் ரெண்டு சதீஷ் இருந்தார், அவரும் ஒரு சிங்கிள். அதை தொடர்ந்து இங்கே முத்து அகைன் ஸ்ட்ரைக்கில் அவரும் இப்போ ஒரு சிங்கிள் ஆடுறாரு நினைக்கிறேன்.
அருமையான ஒரு ஷாட், பவுண்டரி மிஸ்ஃபீல்ட் செய்து இங்க ஒரு பவுண்டரி போயிருக்கு.
தொடர்ந்து 3 சிங்கிளை பார்க்குறோம். அது பவுண்டரியாகவும் போயிருக்குங்க. 2 சிங்கிளுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி. இந்த மேட்சோட ஃபார்மேட் சொல்லிடுறேன். 8 ஓவர் மேட்ச், 5 பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். ரெண்டு டீமுக்கும் நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் ஒன் குட் ஷாட்டுங்க. மட்டைக்கு அடிச்சிருக்காரு. பேட்டில் பட்டவன தெரிஞ்சு ஒரு நல்ல சவுண்ட் இருந்துச்சு. அதை தொடர்ந்து இந்த பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு.
1 ரன்.
இந்த ஓவரில் 3 சிங்கிள் 2 பவுண்டரி அப்படின்னு சொல்லிட்டு 11 ரன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. At the end of the first over Royal Strikers 777 Somanur 11 ரன்னுக்கு ஒரு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓவரின் முடிவில் அணியின் எண்ணிக்கை 11, ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
இங்கே செகண்ட் ஓவர் போகிற பிரபு வந்தார். அவரோட ஃபர்ஸ்ட் பால் ஒயிட் ப்ளஸ் 4 போயிருந்துச்சு. இங்கே அடுத்த பால் ஃபர்ஸ்ட் ஒன் எகைன் வந்தார். இங்கே into the body dot.
Dot ball.
Last ball வந்து மேட்டுக்கு வெளியே போட்டிருந்தாரு. அதனால நோ பால் கால் வந்திருக்கு. Free hit delivery. Free hit டெலிவரியா ஒரு புல் ஷாட் மூலமா ஒரு ஹியூஜ் ஒன் டீப் ஸ்கொயர் லெக்ல ஒரு பெரிய மேக்ஸிமம் எடுத்துட்டு வராரு முத்து.
ஒரு வேலிக்கு தாண்டி போய் விழுந்தது பால். ஃப்ரீ பால் அடித்தாரு முத்துக்குமார்.
முத்து ஆல்ரெடி ஒரு பவுண்டரி அடிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து இப்போ ஒரு மேக்ஸிமம் எடுத்துட்டு வராரு. ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ் ஸ்கோர் போர்டு எங்கேயோ போயிட்டு இருக்கு. இந்த ஓவர் எக்ஸ்பென்சிவாகவும் மாறிட்டு இருக்கு. 2 டாட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஒன். உண்மையை வந்து 6 கன்சீட் பண்ணதுக்கு அப்புறம் நோ பால்ல அடுத்த 3 பாலுமே நல்லா கம்பேக் பண்ணியிருக்காரு bowler Prabhu.
போய் திரும்பியும் ஒரு டாட் பால். ஒரு சிக்ஸுக்கு அப்புறம் நல்ல Comeback.
Last ball of the over. Good ஷாட்டுங்க. இந்த பால்ல வித்து இருந்துச்சு. அவுட் சைட் லெக்ல வந்த பால்.
திரும்பியும் ஒரு பவுண்டரி, நல்ல ஷாட்.
அங்க ஃபீல்டர் இருந்தாரு. அவர் ஜம்ப் பண்ணி பிடிக்க பார்த்தாரு.
விலகி நின்று ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு முத்துக்குமார்.
அவரையும் தாண்டி ஒரு பவுண்டரி போயிருக்குங்க. இந்த ஓவர் 16 ரன் ஓவரா போயிருக்கு. At the end of the second over Royal Strikers 777 Somanur 27 ரன்னுக்கு ஒரு விக்கெட்டை லூஸ் பண்ணியிருக்காங்க.
இரண்டு ஓவரின் முடிவில் அணியின் எண்ணிக்கை 20.
2 ஓவருக்கு சாலிடா ரன்ஸ் வந்திருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் பால் அப்படியே கன்டினியூ பண்றாங்க. பவுலர் கண்ணனையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு ஓவர் போட்டிருந்தாரு. 11 ரன் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் இந்த அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே dot.
நல்லா போட்டிருக்காரு.
Ball number 2 good shot கேட்சா. கையிலேயே போச்சு. ஒரு காட்டன் பாலுக்கான சான்ஸ் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வைடரா போச்சுன்னு சொல்லலாம்.
ஒரு ரன்கள்.
இங்கே ஒரு சிங்கிள்.
வாங்க,
பால் நம்பர் 4. உண்மையாகவே இன்னொரு திருகலுங்க. சூப்பரான பால். 2 பாலுமே இது பைஸில் ஒரு ரன் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு ரன்கள்.
பால் நல்லா திருப்பி விடுறாரு. நல்லா லெக்கில் குத்தி நல்லா ஆஃப்ல ஏறுது. நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் விக்கெட்டாக இருக்குமா? எஸ், விக்கெட் நம்பர் 2 இங்கே டவுன் ஆகுது ஒரு கேட்ச் மூலமாக.
நல்ல ஒரு கேட்ச் கௌதம். நல்ல பால் போட்டிருக்காரு இங்க கண்ணண்ணா.
இங்கே ரெண்டாவது விக்கெட் எடுக்கிற பவுலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் தான். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். அவருக்கான ரெண்டாவது ஓவர்லேயே ஒரு விக்கெட்டை பிக் பண்ணுறாரு. விக்கெட் நம்பர் 2 காலி. Last ball of the over, new batsman Tamil. அந்த விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் லெஃப்ட் ஹேண்டர். அவருக்கு கூட ஃபர்ஸ்ட் பாலே இங்கே ஸ்கொயர் லெக்ல ஆடி இருக்காரு. ஃபீல்டிங் மிஸ்ஸுங்க. ஒன் ஹேண்டில் பிடிக்க பார்த்து இருந்தாலும் ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும். நெக்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் அஜித் வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்னே இங்கே அவுட் சைட் ஆஃப்ல கையிலே போயிருக்குங்க. இங்கே
நல்ல ஒரு ஃபீல்டிங், ஒரு ரன்கள்.
இங்கே ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாங்க. ரீபால் வராரு. ஆஹா, ஸ்டெம்ப் டு ஸ்டெம்ப் போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு டாட் பால்.
இங்கே பீட்டன் ஆயிருக்காரு bowler batsman Muthu.
இந்த ஒரு ஃபுல்லா டாட் தான் போய்.
Ball number 5. Ball square லெக்கில் தான் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு ஷாட், ஒரு ரன்கள்.
ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the over. கேட்சா? Wicket number 3ஆ? S, good டேக்கன்.
நல்ல ஒரு கேட்ச் லட்டன.
இங்கே ஃபர்ஸ்ட் லிப்புக்கு பின்னாடி நின்று இருந்தாரு. கொஞ்சம் வந்து பின்னாடி போய் அந்த கேட்ச் அந்த ஏரியா கவர் பண்ணி ஒரு கேட்ச் எடுத்திருக்காரு. விக்கெட் நம்பர் 3 காலி ராயல் ஸ்ட்ரைக்கர் சைடில். இந்த ஓவர் உண்மையாகவே வந்து நிறைய எக்ஸ்ட்ராஸ் மட்டும்தான் போச்சு, மற்றபடி நல்ல ஓவர்னே சொல்லலாம். At the end of the fourth over Royal Strikers 35க்கு 3.
4 ஓவரின் முடிவில் அணியின் எண்ணிக்கை 30.
ஸ்மால் பாய்ஸ்க்காக ஃபிஃப்த் ஓவர் போகிறதுக்காக பவுலர் தேவா வந்திருக்காரு.
தேவா.
சைக்கிள் முத்து. ஃபர்ஸ்ட் ஒன்னே வந்து கிரவுண்ட் ஆடி இருக்காரு. ஃபுல்லர் லென்த் டெலிவரியை இங்கே ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும்.
நல்ல பால், ஒரு ரன்.
பால் நம்பர் 2 எகைன் ஒரு ஃபுல்லர் டெலிவரிங்க. இதையும் ஒரு சிங்கிளாக மாற்றிருக்காங்க.
நல்ல ஒரு யார்.
பால் நம்பர் 4. ஐயோ, ஸ்டெம்ப் போட்டி போட்டிருக்காருங்க. ரொம்பவுமே close to the stumps.
நல்ல ஒரு ball.
Sir batsman ப்ரெஷரில் போட்டிருக்காரு பவுலர் தேவா. உண்மையாகவே டாப் நாச் பவுலிங் லைனுங்க. ஸ்டெம்ப் ஒட்டி வந்துச்சு இந்த பால்லாம். ரெண்டு டாட் தொடர்ந்து நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுங்க. ப்ரெஷர் ரிலீஃப் ஷாட்டாக இருக்கும்.
அருமையான ஒரு அடி.
ஸ்லாட்ல போட்டாரு. அதுக்கான பனிஷ்மெண்ட்டை பார்க்குறோம்.
பால் எங்கேயோ போய் சென்று ஷாட்.
முத்து நல்ல ஸ்லாட்ல போட்டாருன்னா கிளியர் பண்ணிடுறாரு.
முத்துக்குமார் நல்லா அடிச்சிட்டு இருக்காரு இங்க.
ஒரு extraordinary stand and deliver from Muthu. Last ball of the over, lower full toss. ரெண்டாவது ரனுக்கான கால் இருக்கு பேட்ஸ்மேனுக்கு கிட்ட. ஆனால் இங்கே ஒரு சிங்கிள் மட்டுமே போகும்.
நல்ல
இந்த ஓவர் 9 ரனுக்கு போட்டிருக்காரு bowler Deva. At the end of the fifth over Royal Strikers Somanur 44க்கு 3 wicket lose பண்ணியிருக்காங்க. ஸ்மால் பாய்ஸ் கோயம்புத்தூர் டீமுக்காக சிக்ஸ் ஓவர் போகிறக்காக பவுலர் அஜித் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவர் இப்போ லாஸ்ட் ஓவர் வந்து 6 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அது எக்ஸ்ட்ராஸ் தான் நிறைய இருந்துச்சு. இந்த ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலுமே ஒரு வைடு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் அகைன் நல்லா ஃபுல்லர்லேருந்து டெலிவரி அவுட் சைட் ஆஃப்ல டாஸ் பாலை லாங் ஆனில் ஒரு சிங்கிளாக மாற்றிருக்காரு பேட்ஸ்மேன் முத்து.
கட்டையிலிருந்து ஒரு ரன்கள். நல்லா இருக்காரு இந்த.
விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் ரமேஷ் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது பால் ஃபர்ஸ்ட் பாலே டாட் பார்த்துருந்தோம். ஒரு சிங்கிள்.
மறுபடியும் ஒரு ரன்கள் மட்டும்.
பால் நம்பர் 4. பெரிய ஷாட்டுங்க முத்துக்குமார்.
மறுபடியும் ரோட்டுக்கே அடிச்சாரே முத்துக்குமார்.
கிரேட் ஷாட்டுங்க இங்க. What a ஷாட்டுங்க இங்க. முத்துக்குமார் பேட்டில் தான் மூணாவது 6.
நல்ல ஷாட் முத்துக்குமார். ஓவருக்கு 6 ரன்கள் அடித்துக் கொண்டே இருக்கிறார்.
ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ்க்கு ஒரு ஸ்ட்ரைக்கிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு ஸ்டார்டிங்ல இருந்து. ஓப்பனிங் வந்தவர் நினைக்கிறேன். Great shot.
Last ball அந்த மேக்ஸிமமோட அவங்க டீம் ஸ்கோர் 50 அப்போ ஆயிருக்காங்க ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ். அதில் 34 ரன் முத்து மட்டுமே வந்திருக்கு. நெக்ஸ்ட் பால் வந்து போட்டார், ஒயிட் பால் வந்திருக்கு. பால் நம்பர் 5 அகைன் ரீபால் வரணும். Ajith to Muthu. Out side ஆஃப்ல லாங் ஆன்ல ஒரு single.
ரன்கள்.
Last ball of the over. ஐயோ, இங்கே பேட்ஸ்மேன் வந்து ஒரு ப்ரீ மெடிடேட்டிவாக தான் ஷாட்டுக்கு ரெடி ஆகிட்டார்னு நினைக்கிறேன்.
நல்லா பால்.
அதனால இங்கே பால் வந்து பீட்டன் ஆயிருக்காரு.
6 ஓவரின் முடிவில் அணியின் எண்ணிக்கை 55, 3 wicket இழப்பிற்கு.
At the end of the 6th over Royal Strikers 55 for 3. Current run rate கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 9க்கு மேலே இருக்குது. நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் கடைசி 2 ஓவர் இருக்குது, பார்க்கலாம் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஸ்மால் பாய்ஸ்க்காக 7th over போகிறக்காக பவுலர் விஜய் வந்திருக்காரு. ரைட் ஆர்ம் பவுலர். ஓவர் விக்கெட்லேருந்து ஸ்ட்ரைக்கில் வந்து 2. ஃபர்ஸ்ட் ஒன். ஐயோ, ஃபர்ஸ்ட் பாலே ஒரு யார்கர் டெலிவரி.
முதல் பந்திலே விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பால் ஒரு விக்கெட்டுங்க.
நல்ல ஒரு யார்க்கர் போட்டிருக்காரு.
ஒரு நல்ல ஒரு செட்டில்டு பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் நல்லா ஃபுல்லராகவும் நல்லா ஃபேஸாகவும் எடுத்துகிட்டு வந்து விக்கெட் நம்பர் 4 காலி.
முத்துக்குமார் அவுட்.
முத்துக்குமார் சூப்பரான ஒரு இன்னிங்ஸ். 27 பாலுக்கு 35 ரன் ஆடி இருந்தார்.
விஜய் வந்தான ஒரு பிரேக் அடிச்சு கொடுத்திருக்காரு ஸ்மால் பாய்ஸ்க்கு.
3 மேக்ஸிமம் 2 பவுண்டரி. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. After the 4th wicket loss new batsman Charles வந்திருக்காரு. பால் நம்பர் 2 இவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே டவுன் the ground போயிட்டு
பவுண்டரி. நல்ல ஒரு புல் ஷாட் அடிச்சிருக்காரு.
ஒரு ஹூக் ஷாட் மாதிரி ஆடி இருக்காருங்க. ஒரு ஷார்ட் ஆஃப்லேருந்து டெலிவரியா அதை பவுண்டரியாகவும் போயிருக்கு.
வந்த உடனே ஒரு பவுண்டரி அடிச்சு பந்து கண்ணுக்கே தெரியல போகுது.
குட் ஷாட் இங்கே சார்லஸ் கிட்ட இருந்து. ஃபர்ஸ்ட் பால் இவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட இவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இன்னும் 10 பால் இருக்குது இந்த இன்னிங்ஸில். கண்டிப்பாக வந்து பெரிய ரன்ஸ் எடுத்துகிட்டு வரக்கதான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா விக்கெட்ஸ் அவங்களுக்கு கையில் இருக்குது.
கமெண்ட்ரி பாக்ஸில்
நெக்ஸ்ட் ஒன். வா, ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் மாதிரி ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
என்ன ஷாட்டுனே தெரியல.
ஒரு 6 சூப்பரான ஷாட்டுங்க.
6 ரன்கள்.
இங்க நல்லா ஃபுல்லர் டெலிவரி, ஓபி டெலிவரி. அதை தூக்கி அப்படியே வந்து வெளியே போட்டிருக்காரு.
நல்ல ஷாட்.
ஒரு கிரேட் ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர். ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் மூலமா ஒரு 6 எடுத்துட்டு வர்றாரு Charles.
இதுக்கு பேர் தான் ஹெலிகாப்டர் ஷாட்.
Last ball of the 7th over. இந்த பாலும் நல்லா ஃபேஸ் எடுத்துகிட்டு வராருங்க பவுலர். நல்லா ஃபேஸ் இருக்குது. நல்லா அந்த பால் தொட்டவொன்னு தெரியுது நல்லா பால் கிரவுண்டில் நல்லா ஃபோர்ஸாக போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பாலும் ஒரு சிங்கிள் ஆடி இருக்காரு.
ரன்கள் மட்டுமே. 7 ஓவரின் முடிவில் அணியின் எண்ணிக்கை 66.
இந்த ஓவரை 11 ரனுக்கு போட்டு ஒரு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு bowler Vijay.
கடைசி over.
At the end of the 7th over Royal Strikers 66 for 4. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் தேவா வந்திருக்காரு. ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு 9 ரன் விட்டு கொடுத்துருந்தாரு. இங்கே சார்லஸ் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. 5 பாலுக்கு 11 ரன்னோட ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸர் பார்த்துருந்தோம். கடைசி 6 பால் ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒரு ஸ்லோயர் வேரியேஷனில்
அருமையான ஸ்லோயர்.
இங்கே ஸ்கொயர் லெக்கில் ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு ஸ்லோயர்.
2 டாட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஒன். டாட்டை தொடர்ந்து மூணாவது டாட்டை பார்க்குறோம்.
மறுபடியும் ஒரு ஸ்லோயர் ஒன்.
3 டாட்ஸ். இந்த இடத்துல கண்டிப்பாக பேட்ஸ்மேன் மேலேயும் ப்ரெஷரை போட்டிருக்காரு.
நல்லா கையை சுத்தி போறாருங்க.
இங்கே நான் ஸ்ட்ரைக்கரில் நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் சார்லஸ் இருக்காரு.
பேட்ஸ்மேனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இனி 2 பந்துகள் மட்டுமே உள்ளது.
அவருக்கு ஒரு சிங்கிள் மட்டும் இவர் மாற்றி கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அவர் எடுத்துகிட்டு போவார்னு நினைக்கிறேன்.
அச்சப்புறவின் டைம் இல்ல, கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் மேட்சை முடிக்கிற மாதிரி பாருங்க.
ஏன்னா இந்த இவர் ஃபேஸ் பண்ண ஒரு 6 பால் 5 பாலுமே பீட்டன் ஆயிருக்காரு. கரெக்டாக கிளிக் ஆகல அவருக்கு இன்னைக்கு டேல. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாங்க. ரீ பால் ஷாட்டுங்க. இங்கே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேர் அடிப்பில் ஒரு பவுண்டரி அடித்திருக்காரு பேட்ஸ்மேன்.
ஒரு பவுண்டரி, ஒரு புல்லட் ஷாட்டுன்னு சொல்லலாம். நல்லா ஸ்லாட்டில் வந்த பாலை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கிளியர் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருந்தும் அவரை கிராஸ் ஆகி பவுண்டரி போயிருக்கு. Last ball of the first innings.
இந்த மாதிரி பிச்சிங் அவுட் சைட் லெக்ல அங்கே ஃபீல்டர் இருக்காரு. அவரையும் தண்ணி பவுண்டரி போயிரும் நினைக்கிறேன். எஸ், ஃபீல்டர் முன்னாடி வந்தார்.
4 ரன்கள்.
பால் கொஞ்சம் குத்திட்டேன்னு இருந்துச்சு.
கடைசி பாலில் பவுண்டரி அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன்.
லாஸ்ட் ரெண்டு பாலுமே பவுண்டரி பார்த்துருக்கோம். இந்த ஓவர் ரெண்டு பவுண்டரி, ஒரு வைடு, ஒரு சிங்கிள் சொல்லி 11 ரனுக்கு போட்டிருக்காரு தேவா. At the end of the first innings Royal Striker 76 for 4 ஆடி இருக்காங்க.
8 ஓவரின் முடிவில் அணியின் எண்ணிக்கை 76.
77 ரன் வந்து ஸ்மால் பாய்ஸ் கோவைப்புதூர் டீமுக்காக டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க Royal Strikers.
ஸ்மால் பாய்ஸ் வெற்றி பெற 77 அடிக்க வேண்டும். கொஞ்சம் அங்கேயே இருங்க, இங்க வர.
Great to be back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் 77 ரன் சேஸ் பண்ண ரெண்டு பேட்டர்ஸ் வந்தாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து பிரபு இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் தேவா இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் முத்து. ஸ்மால் பாய்ஸ்க்கு 77 ரன் டார்கெட். ஃபர்ஸ்ட் ஒன்னே இங்கே அவுட் சைட் ஆஃப்ல ஃபீல்டர்லாம் இன்னர்ல தான் இருந்தாங்க. அவங்க ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காங்க, இன்னைக்கு வந்துட்டாங்க. பவுண்டரி தடுத்திருக்காங்கன்னே சொல்லணும். ஃபீல்டர் தலைக்கு மேலே கவர்ஸில் தூக்கி அடிச்சாரு. அந்த பால் வந்து 2 ரன்ஸாக எடுத்துட்டு வராரு பேட்ஸ்மேன் பிரபு.
2 ரன்கள் முதல் பந்தில்.
பவுண்டரி போயிடும்னு நினைச்சேன், ஆனால் ஃபீல்டர் குயிக்காக இருக்காங்க அங்கே. 2 runs. Last ball high bouncer ஒரு நோ பால் போட்டிருந்தாங்க. அந்த ரன் ஓடல. இப்போ ஃப்ரீ ஹிட் டெலிவரி, ஃப்ரீ hit டெலிவரியாக கேப்ல சூப்பரான கிரிக்கெட் ஷாட், ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட்டுங்க. இங்கே கிரேட் ஷாட்டிங்க.
வாவ், நல்ல ஷாட், நல்ல ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு.
பாயிண்ட்ல நல்லா கட் பண்ணி விட்டாரு. அங்கே ஃபீல்டர் இருந்தும் கொஞ்சம் வைடராக போயிருந்துச்சு. அந்த கேப்பை யூஸ் பண்ணி பிரபு அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துட்டு வராரு அவங்க டீமுக்காக. பால் நம்பர் 5 அகைன் இந்த பாலும் டாட்டுங்க.
நல்ல ஒரு பால், டாட் பால் போட்டிருக்காரு இங்க.
தொடர் நல்ல கம்பேக்கிங் டெலிவரி அந்த பவுண்டரிக்கு அப்புறம். Last ball of the over. ஐயோ, குட் பாலுங்க.
டாட் பால்.
ஒரு பவுண்டரி, ரெண்டு வைடுன்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸ் மட்டும் தான் போட்டிருந்தாரு. இந்த ஓவர் 9 ரனுக்கு போட்டிருக்காருங்க bowler Muthu.
ஒரு ஓவரின் முடிவில் அணியின் எண்ணிக்கை 9, wicket இழப்பின்றி.
At the end of the first over Small Boys Kovaipudur 9 for no loss. Second over போகிறதுக்காக ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ்லேருந்து பவுலர் விவின் வந்திருக்காரு. கரண்ட் ரன் ரேட் 9ல இருக்கு. இன்னும் ரிக்கர் ரன் ரேட்டும் 9 தான். ஸ்ட்ரைக்கில் தேவா இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபுல்லாமே அவர் நான் ஸ்ட்ரைக் ரன்ல இருந்தார். இப்போ ஸ்ட்ரைக்கிங் எனக்கு வந்திருக்காரு. Ball number 1 Vivin to Deva. First ஒன்னே அவுட் சைட் ஆஃப்ல கொஞ்சம் தூக்கி போட்டாருன்னு சொல்லணும். நான் பாலை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியலைங்க. ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியராக நினைக்கிறேன். எஸ், ஒன் பவுன்ஸில் ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு இங்கே தேவா ஸ்மால் பாய்ஸ்க்காக.
பவுண்டரி, முதல் பந்திலேயே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு தேவா.
அவர் ஃபேஸ் பண்ணுற first ball great shot. First wide போட்டிருந்தாங்க. ரீபால் வராரு. இந்த பால் ஷார்ட் ஆஃப்லேருந்து டெலிவரி. பால் நல்ல கனெக்ஷன் இருக்கு. கேட்சும் ஆயிருக்குங்க.
ஓ, நல்ல ஒரு கேட்ச்.
சூப்பரான ஒரு கேட்ச். அந்த ஏரியா கவர் பண்ணி கேட்ச் எடுத்திருக்காரு ரமேஷ்னு நினைக்கிறேன்.
விவின் இங்க ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு.
இங்கே தேவா அவரோட விக்கெட் லூஸ் பண்ணுறாரு. அவரோட ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுண்டரி அடிச்சிருந்தாரு. இப்போ அவரோட விக்கெட் எடுத்திருக்காங்க. விக்கெட் நம்பர் 1 டவுன் ஆகுது ஸ்மால் பாய் சைடில்.
கேச்சர் நேமா
After the first wicket losing new batsman Laddu வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் பாலே
மிஸ் ஃபீல்ட், ஒரு ரன்கள்.
ஒரு கட் ஷாட் ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருந்தும் அவரை கிராஸ் ஆகி ஒரு சிங்கிளாக மட்டுமே கிடைக்கும். பால் நம்பர் 5 குட் ஷாட்டுங்க. What a ஷாட்டிங்க. பாயிண்ட்ல ஒரு பெரிய ஆறு எடுத்துட்டு வராரு. கிரேட் கனெக்ஷன். பால் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு ரூம் கிரியேட் பண்ணி பெரிய மேக்ஸிமமாக மாத்திருக்காரு.
அருமையான ஒரு அடி, 6 ரன்கள்.
ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் ஸ்மால் பாய்ஸ் போர்டில் எடுத்துட்டு வராரு பேட்ஸ்மேன் பிரபு.
Last ball of the over. இந்த பாலும் பெரிய ஷாட் மட்டைக்கு அடிச்சிருக்காரு. அங்கே பெரிய கேப் இருக்கு. பவுண்டரி.
மறுபடியும் ஒரு பவுண்டரி, பவுண்டரி, பவுண்டரி.
கடைசி ரெண்டு பாலுமே பேட்ஸ்மேன் யூஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லணும். லாஸ்ட் பால் வந்து அவுட் சைட் ஆஃப்ல ஒரு மேக்ஸிமம் பால் தான். இந்த பால் மிட் விக்கெட்ல ஒரு பவுண்டரி பார்க்குறோம். இந்த ஓவர் 16 ரனுக்கு போட்டிருக்காரு bowler Vivin.
2 ஓவர் முடிவில் அணியின் எண்கள் 25.
At the end of the second over small boys Kovaipudur 25 for 1. Royal ஸ்ட்ரைக்கர்ஸ்க்காக third over bowler Satish வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்று இங்கே லட்டு ஸ்ட்ரைக்ல இருந்தாரு. இங்கே டாட் பால் நம்பர் 2. கண்டிப்பாக இது பவுண்டரி கிராஸ் ஆயிரும். நல்லா பவுன்ஸ் இருந்துச்சு, ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த பாலை கீப்பர் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு.
4 ரன்கள்.
ஸ்கூப் ஷாட் மாதிரி ஆடி இருக்காரு. இங்கே ஒரு பவுண்டரி லட்டு பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி.
அருமையான பவுல்.
பால் நம்பர் 3. இந்த பால் டவுன் the track போனாரு. ஸ்கொயர் லெக்ல ஆடி இருக்காரு. இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். ஒயிட் ப்ளஸ் 4 போயிருந்துச்சு. எக்ஸ்ட்ராஸ்ல பார்த்துருந்தோம். இந்த பால் ரன் அவுட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா அடிச்சாருங்க. ஆனால் குயிக்காக வந்திருக்காங்க, த்ரோ பண்ணாரு. ஆனால் கரெக்டாக ஸ்டிக்கில் விழுகல. அடிச்சிருந்த ஒரு சான்ஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்க ஒரு single. Last ball of the over. ஸ்ட்ரைட்டாக அவர் கையில போயிருக்க ஒரு caught and ball.
Wicket Karthikeyan out.
Great shot. At the same time அதை விட நல்ல பால் போட்டார். இங்கே கையிலேயே விழுந்திருக்கு.
நல்ல கேட்ச்,
ஒரு வெல் காட்டன் பவுல்ரிங் நம்ம பார்க்குறோம். விக்கெட் நம்பர் 2 காலி.
காட்டன் பால், அருமையான கேட்ச் பவுலர்.
இங்கே Laddu gone for 6. At the end of the third over small boys வந்து 36 ரனுக்கு 2 விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. போர்டில் வந்து ரன் வந்து பயங்கரமாக இருக்குது. 36 ரன் இருக்குது 3 ஓவர் 2 3 ஓவர் முடிவில். ஆனால் இப்போ ரெண்டாவது விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம், இனியும் அவங்களுக்கு விக்கெட்ஸ் தேவை. அப்போ தான் வந்து அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஓவர் இருக்க பால பிரசாந்த் வந்திருந்தாரு ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ்க்காக. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்கே டாட்டா இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன்று குட் ஷாட்டுங்க. ஃபீல்டர் வச்சிருக்காங்க அங்கே கவர்ஸில். ஒன் பவுன்ஸில் ஒரு கையில் போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் ஆடுறாரு பிரபு.
அருமையான ஃபீல்டிங்.
அந்த செகண்ட் விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் தம்மா லெஃப்ட் ஹேண்டர் வந்திருக்காரு. இன்னும் 28 பால்ல 40 ரன் வேணும். ஃபர்ஸ்ட் ஒன் இவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன். இவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன்று ஒரு பெரிய ஆறுன்னு நினைக்கிறேன். எஸ், இங்கே வெளியவே போயிருக்கு.
அருமையான அடி, 6 ரன்கள்.
குட் ஷாட். பால் நல்லா பவுன்ஸாக போட்டார். ஷார்ட் ஆஃப் லென்த் டெலிவரினா டைமிங் இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணி பெரிய ஷாட்டாக மாற்றிருக்காரு. பால் நம்பர் 2 கேட்சா கிட்டா இருக்குமா? இங்கே ஃபீல்டர் இருக்காரு. அன்றத பாலா மிஸ் பண்ணியிருக்காருங்க. கேட்சையும் மிஸ் பண்ணி அது பவுண்டரியாகவும் போயிருக்கு. ஒரு லக் இருக்கு, அதுவும் இல்லாமல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் மிஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை கேபிட்டலைஸ் பண்ணால் மட்டுமே அவங்களால வந்து மேட்ச்குள்ளே இருக்க முடியும் அலைவா. இதை தவற பண்ணியிருக்காங்க. ரன்னும் வந்து சாலிடாக வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், விக்கெட் மட்டும்தான் அவங்களுக்கு தேவையாக இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல அதை லூஸ் பண்ணி இன்னொரு சான்ஸை கொடுக்குறாங்க. Last ball of the over, fourth over. Again ஒரு கேட்சான்னு பார்த்தா இந்த பால் கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க. எங்கள் ஃபீல்டர் வந்து கொஞ்சம் முன்னாடி இருந்தார், அவரையும் தாண்டி ஒரு பவுண்டரி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்டரி நம்ம பார்க்குறோம்.
4 ரன்.
இந்த ஓவர் பெரிய ஓவரா மாதிரி இருக்குது. 17 ரன் ஓவரா மாதிரி இருக்குது. பிரசாந்த் போட்டார். At the end of the fourth over small boys Kovaipudur 51 for 2.
4 over முடிவில் அணியின் எண்ணிக்கை 5.
Fifth over போடுறதுக்காக பவுலர் பிரதாப் வந்திருக்காரு ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ்க்காக. இன்னும் 24ல் 26 வேணும். இந்த ஸ்ட்ரைக்கில் பிரபு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்பின்னர் வேரியேஷனில் வருவார்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் எட்ஜ்ங்க. ஐயோ, ரெண்டாவது கேட்சை மிஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கேட்ச் மிஸ் ஆயிருக்காரு. இங்கே பிரபுக்கும் ஒரு வாய்ப்பு. ரெண்டு பேட்ஸ்மேனுமே கேட்சில் இருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. விக்கெட்ல இருக்கிற ரெண்டு பேட்ஸ்மேனுமே. மூணு டாட்டை தொடர்ந்து ஃபோர்த் ஒன். குட் ஷாட்டுங்க. இந்த பால் கவர்ஸில் டீப் எக்ஸ்ட்ரா கவர் ரீஜனில் கண்டிப்பாக ஒரு பவுண்டரி வந்துடும். இந்த பால் கொஞ்சம் ஒரு ஓபி டெலிவரின்னு சொல்லணும். அவுட் சைட் ஆஃப்ல அது சூப்பராக வித் கிரியேட் பண்ணி ஃபீல்டர் தலைக்கு மேலே ஒரு பவுண்டரி தூக்கி அடிச்சிருக்காரு. பிரபு பேட்ல இருந்து வர மூணாவது பவுண்டரி. பால் நம்பர் 5. குட் ஷாட்டுங்க. இங்கே அவுட் சைட் ஆஃப்ல இங்கே டீப் பேக்வர்ட் பாயிண்ட்ல இன்னொரு boundary. Back to back boundaries. First மூணு பால் டாட்னாலும் அடுத்த ரெண்டு பால் ரெண்டு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு பிரபு. அன்ஸ்டாப்பபிளா இங்கே ஸ்மால் பாய்ஸ் வெற்றியை நோக்கி நெருங்கி போயிட்டு இருக்காங்க. குயிக் டைம்ல ஸ்விட்ச் ஆயிட்டாரு. அடிச்சிருவாரான்னு பார்த்தா அடிச்சிருக்காருங்க. இந்த பாலும் ஒரு ஆறு ஃபிளாட்டா ஒரு சுவிட்ச் ஆகி நின்றுட்டு இருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரியே பாலும் போட்டாருங்க. ஹை ஃபுல் டாஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த பால் வந்து நோ பால் சிக்னல் வந்திருக்கு. இங்கே leg umpire call. No ball plus 6. ஸ்விட்ச் ஆகி இந்த பால் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. கடைசி மூணு பால்ல வெளுத்து கட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லுங்க small boys. Last ball high full toss six பார்த்தோம்னா ஃப்ரீ கிட் டெலிவரியாகவும் கால் வந்திருக்கு. ஃப்ரீ கிட் டெலிவரியும் ஸ்விட்ச் ஆகியிருந்தாரு. ஆனால் கனெக்ட் பண்ண முடியல. இந்த ஓவர் 15 ரன் ஓவராக போயிருக்கு. பிரதாப் போட்டிருக்காரு ராயல் ஸ்ட்ரைக்கர்ஸ்க்காக. At the end of the fifth over small boys 66 for 2. Royal ஸ்ட்ரைக்கர்ஸ்க்காக next over போகிறக்காக பால் முத்து வந்திருந்தார். அவரோட ஃபர்ஸ்ட் பால் இங்கே வைட். இன்னும் 10 ரன் அடிச்சா வின்னிங். ரீபால்ல ஃபர்ஸ்ட் ஒன்று பெரிய ஆறு ரோட்டுக்கே போயிருச்சுங்க. அந்த பால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. இருந்தாலும் பெரிய ஆறு பார்க்குறோம். தம்மா பேட்ல இருந்து வர ரெண்டாவது மேக்ஸிமம் ஸ்மால் பாய்ஸ்க்காக. இந்த ரெண்டு பேட்டர்ஸுமே கடைசி ஒரு 30 ரன்னை ரொம்பவே குயிக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு 10 பாலுக்குள்ள. ஃபர்ஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தார். இன்னும் 3 runs more to win. Good shot. இங்கே ஹெலிகாப்டர் ஷாட் மாதிரி ஆடி இருக்காரு. ஃபீல்டர் ஒரு நல்ல ஜம்பிங் கேட்ச். இங்கே கையிலே அடிச்சு பெரிய நல்ல ஷாட் தான் அடிச்சாரு. ஆனால் கையிலே போய் விழுந்திருக்கு. ஒரு நல்ல ஜம்பிங் கேட்ச். ஃபீல்டருக்கு கிரெடிட்ஸ் கொடுக்கணும். இங்கே தம்மா ஒரு நல்ல நாக். 7 பாலுக்கு 20 ரன் ஆடி இருந்தார். 2 சிக்ஸ் 2 பவுண்டரி. அவரோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. இன்னும் 2 ரன் அடிச்ச வின்னிங். நியூ பேட்ஸ்மேன் கௌதம். அவரோட ஃபர்ஸ்ட் பாலே இவருக்கு நான் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியாக போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பவுண்டரி மூலமாக நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகிறாங்க ஸ்மால் பாய்ஸ் கோவை புதூர். சூப்பரான நாக். இங்கே பிரபு 32 ரன் ஆடி இருந்தார். 19 பாலில் 4 பவுண்டரி 2 சிக்ஸர். அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். இங்கே ஃபர்ஸ்ட் பால் இவர் ஃபேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி அடிச்சு டீமை வின்னிங் ஆக வச்சிருக்காரு பேட்ஸ்மேன் கௌதம். ரெண்டு டீமுக்கும் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Stay tuned for upcoming matches.